Hi friends, welcome to magic world. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 6/8/2024 ஸ்ரீசக்தி குலுக்கல் நம்பர் 427ஓட guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால சொல்கிறேன், சரிங்களா? தயவுசெய்து support பண்ணுங்கள். அதே விதமாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீசக்தி 427 ஆல் போர்ட் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃபுல்லாகவே கூட பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாமே முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதனால தான் நமக்கு வந்து வின்னிங் வருது. மிஸ் ஆனால் கூட ஜஸ்ட் அது மிஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதனால நான் என்ன சொல்கிறேன்னா தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் யாருக்குமே புரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன், யாரும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா நேற்று நான் வீடியோ போடல, சரிங்களா? அதனால தான் நான் நேற்று வீடியோ போடல. காரணம் guessing எடுத்துக்கிறோம். காரணம் நமக்கு நேற்று வின்னிங் வந்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் நம்ம வந்து நேற்று நமக்கு வின்னிங் வந்துக்குது, ஆனால் நான் வீடியோ போடல. யாரும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன் உங்ககிட்ட. ஏன்னா பொய் சொல்லி நமக்கு இதாகாது, அதனால தான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். அதனால எல்லாருக்குமே கூட ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன்னா சாரி சொல்லியிருக்கிறேன். எல்லாருமே கூட மன்னிப்புங்க. ஏன்னா நம்மளுக்கு சப்போர்ட்காக தான் நான் எல்லாமே இது பண்ணால் தான் நான் முன்னாடி வந்தேன். நேற்று வந்து நான் வீடியோ போட முடியாத சூழ்நிலை போயிடுச்சு. கொஞ்சம் எமர்ஜென்சி வெளில போக முடியாது. அதனால தான் நான் guessing எடுத்திருக்கேன், ஆனால் வீடியோ போட முடியல. எனக்கே வருத்தமாக இருக்குது, சரிங்களா? அதை நம்ம confirm ஆக வெற்றி பிடிக்கலாம் confirm ஆக. ஏன்னா டீம் ஒர்க்கை பண்ண முடியாது, அது பண்ண முடியும். அதனால கேட்குறேன், உங்கள் தயவுசெய்து support பண்ணுங்கன்னு. support பண்ண மட்டும் தான் முன்னாடி போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். 6/8/2024 ஸ்ரீசக்தி குலுக்கல் நம்பர் 427 ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 1 3 5 ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் support நம்பர் வந்தால் 9 வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா முழுக்காவே உங்களுக்கு தான் நான் கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ வீடியோ எடுத்துனுக்கிறேன். எல்லாமே கூட உங்கள் ஃப்ரெண்ட் எடுத்து guessing எடுத்து எல்லாம் உங்களுக்கு அதான் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், சப்போர்ட் கேட்டேன். அதே மாதிரி நீங்கள் என்ன ஓரளவுக்கு support பண்ணிங்க, சரிங்களா? அதே முன்னாடி இன்னும் முன்னாடி பண்ண நல்லாயிருக்கும். அதனால தான் கேட்குறேன், தயவுசெய்து support பண்ணால் மட்டும்தான் முன்னாடி போக முடியும். அதே விதமாக தயவுசெய்து நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் தயவுசெய்து காமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் காமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் போடுற வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னு இப்போது பார்க்குறது எல்லாருமே பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, அவங்களுக்கு பிடிச்சிருக்குதா, அவங்களுக்கு கணிப்பில் வந்துக்குதா, அதனால தான் முக்கியம், ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறது வந்து நம்மளுக்கு இதாகக்கூடாது, சரிங்களா? ஒருத்தருக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கணும்.
அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் காமெண்ட் கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து அது ஏற்றுக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு யாரும் தப்பாக ஏற்றுக்க வேணாம். அதே விதமாக என்ன சொல்ல வரேன்னா, எல்லோரும் support பண்ணுங்கள். தயவு செஞ்சு காமெண்ட், உங்கள் காமெண்ட்டில் A board, B board, C board எந்த போர்டு பாஸ் ஆனாலும் நான் உங்கள் பேரோட இதே சார்ட் மாதிரி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் நீங்கள் காமெண்ட் கொடுக்குறீங்க, நான் guessing கொடுங்க, 3 டிஜிட்டல் guessing கொடுங்கன்னு கொடுக்குறீங்க. ஏன்னா இதுதானே ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு guessing நான் கொடுக்குறது. இதுக்கு மேலே வேறு என்ன guessing 3 டிஜிட்டல் இந்த நம்பர் தான் வரும், ஆனால் யாராலும் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏன்னா எல்லாமே கணிப்பு தான். அதே விதமாக நான் என்ன சொல்கிறேன், நிறைய பேர் வந்து காசு கொடுங்க, நான் ஜிபே பண்ணுங்க, ஜிபே ஃபோன்பே அனுப்பிச்சி விடுங்க, நான் நம்பர் கொடு, நம்பர் தரேன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் நம்பாதீங்க. ஏன்னா இந்த நம்பர் தான் வரும்னு யாரெல்லாம் சொல்ல முடியாது. எல்லா கணிப்பு மட்டும்தான். இப்போ நான் போட்டாலும் கணிப்பு தான், யார் போட்டாலும் கணிப்பு தான். ஏன்னா ஒருத்தர் வந்து ஏமாந்து கொடுத்தான்னு தான் நான் இது சொல்கிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் நானும் அப்படி தான் ஏமாந்துட்டேன். அதனால தான் எனக்கு வர மாதிரி யாரையும் வரக்கூடாதுன்னு தான் நான் நேராகவே guessing கொடுத்துருக்கிறேன். இப்போது எல்லாம் பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம். ஏன்னா Kerala power number, Tamil Nadu power number வச்சா கிட்ட கிட்ட இப்போ பார்த்தா 30 நம்பர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 30 நம்பரில் நம்மளுக்கு வந்து பெஸ்ட் நம்பராக கணிப்பு அதிகமாக வர நம்பர் 12 நம்பர் தனியாக எடுப்போம், சரிங்களா? அதனால சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணால் யாருக்குமே புரியாது. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே விதமாக எல்லோரும் support பண்ணுறேன்னு நினைக்கிற தயவுசெய்து support பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி support பண்ணீங்க, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் முன்னாடி பண்ண நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம எல்லாம் ஒரு டீமாக வேலை செஞ்சால் தான் நம்ம நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், புரியுதுங்களா? நம்ம டீமாக வேலை செஞ்சால் தான் எதனா கிடைக்கும். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர் பண்ணுறது அது இதை ஏன்னா எல்லோரும் சேர்த்து வாங்கினா அது ஒரு வெற்றியாக இருக்கும், புரியுதுங்களா? அதனால சொல்கிறேன், தயவுசெய்து support பண்ணால் மட்டும் தான் முன்னாடி போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். 6/8/2024 ஸ்ரீசக்தி குழுக்கள் நம்பர் 427. ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் 1 3 5 வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. support நம்பர் வந்து 9 வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து எப்பவுமே கூட ஆல் போர்டு ஃபுல்லாகவே பாஸ் ஆகுது, 2 போர்டு பாஸ் ஆகுது, சரிங்களா? நமக்கு என்னென்னா 3 டிஜிட்டலில் வந்து நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டு 3 டிஜிட்டலில் வந்து 6 நம்பர் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அதில் தான் நமக்கு வந்து வின்னிங்கே வாங்கிறது. 5 நம்பர் 5 தடவை வின்னிங் வாங்குறது அதில் தான். ஒரு மாதத்தில், ஒரே மாதத்தில் 5 வின்னிங், 5 வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம், சரிங்களா? அது நல்லா சொல்கிறேன், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு எல்லாமே பண்ணுறோம். அதனால தான் மிஸ் ஆனால் ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. நேற்று வீடியோ போடல, அதனால தான் சொல்கிறேன், யாருக்குமே சொல்லாது, எல்லாருக்குமே கூட சாரி சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி முன்ன நேற்று நம்ம கொடுத்துருந்தோம் வந்து 9 3 ஆல் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம். 93 39 ஏபிபிசி கூட கொடுத்துருந்தோம், எல்லாம் பாஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டு ஏக்க வேக்கமாக நமக்கு வந்து அப்படியே வச்ச மாதிரி கொடுத்த மாதிரி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது யார் யார் வச்சுக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் தான். ஆனால் நேற்று நான் வீடியோ போட முடியல, சரிங்களா? அது நல்லா சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்பு வீடியோக்குள்ளே போகலாம். ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எந்த விதமான நம்பர் வருதுன்னு பார்க்கலாம்.
ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் வந்து 11082, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 3910, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 9314. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்மளுக்கு வந்து 80% வந்து நம்மளுக்கு கணிப்பு அதிகமாக வர நம்பர் வந்து ஏ போர்டில் 182 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வரதுக்கு ரொம்ப ரேராக நம்பர் வரதுக்கு வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு டபுள்ஸ் வந்தால் கூட 60% நாளைக்கு சான்சஸ் இருக்குது டபுள்ஸ் வரதுக்கு. சரிங்களா? 60% சான்சஸ் இருக்குது. அதே விதமாக ஏ போர்டில் நமக்கு ஸ்ட்ராங்காக அடிக்கடிக்கு கணிப்பில் வர நம்பர் வந்து 182 மட்டும்தான். அதுக்கடுத்து பி போர்டு பொறுத்த வரைக்கும் 310 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஃப்ரெண்ட்ஸ் பி போர்டில். அது சி போர்டு பொறுத்த வரைக்கும் 914 வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நம்ம 3 டிஜிட்டலுக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3 டிஜிட்டலில் நம்ம எப்பவுமே 12 நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? அந்த 3 டிஜிட்டலுக்கு 12 நம்பர் என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பவுமே கூட உங்களுக்கு 12 நம்பர் தான் கொடுப்பேன். ஏன்னா நம்ம எப்பவுமே கூட Kerala number power number, Kerala number Tamil Nadu power number வச்சா 30 நம்பர் வரும். சரிங்களா? அந்த 30 நம்பர் கூட பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு 30 நம்பர் வருது. நான் 30 நம்பர் எப்பவுமே கொடுக்க மாட்டேன். சரிங்களா? ஏன்னா நம்ம லிமிட்டாக தான் போகலாம், லிமிட்டாக தான் ப்ளே பண்ணலாம், விக்ட்ரி வாங்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் டீமாக போனால் தான் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டீமாக போனால் தான், டீமை ஜெயிச்சு தான் நமக்கு ஒரு அது ஒரு கெத்தாக போகும். அதனால தான் சொல்கிறேன், தயவுசெஞ்சு support பண்ணுங்கள். support பண்ண மட்டும் தான் முன்னாடி போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த 3 டிஜிட்டலில் 12 நம்பர் என்னென்னு பார்க்கலாம். சரிங்களா? 051 017 839 895 273 239 923 314 701 192 145 536. இந்த 12 நம்பருமே முழுக்க முழுசாகவே கூட பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாம் எடுக்கிறோம். அதனால தான் நமக்கு வின்னிங் வருது. ஏன்னா போன மாதத்துல நம்மளுக்கு 5 வின்னிங் வாங்கியிருக்கிறோம். சரிங்களா? ஒரே மாதத்துல 5 வின்னிங் வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு 10 நாள் 20 நாள் கொஞ்சம் மொக்க வாங்கிட்டு இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து லேட்டாக வருது, லேட்டாக வீடியோ போடுறது, டைமுக்கு வந்து இதாக பண்ண முடியாமல் கொஞ்சம் இதாக அப்படி இப்படி போயிடுச்சு. சரிங்களா? அதெல்லாம் சொல்கிறேன், தயவுசெஞ்சு support பண்ணுங்கள். support பண்ண மட்டும் தான் முன்னாடி போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதே விதமாக நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னா காமெண்ட் பார்த்து நான் தெரிஞ்சு. ஏன்னா வியூஸ் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் காமெண்ட் போடுறது மட்டும்தான் நம்ம வந்து இவங்க நம்ம லைக் பண்ணுறாங்க, நம்ம வந்து நம்ம கணிப்பு இவங்க கணிப்பில் வருது. சரிங்களா? அண்ட் நம்மளுக்கான ஒரு support வேணும்னா நீங்கள் support பண்ண மாட்டோம். தயவுசெஞ்சு support பண்ணுங்கள், காமெண்ட் கொடுங்க. உங்கள் காமெண்ட்டில் A board, B board, C board எந்த போர்டு பாஸ் ஆனாலும் நான் உங்கள் பேரோட இதே சார்ட்டில் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதே விதமாக நான் 2-3 டைம் சொல்லியிருக்கேன், அவங்க வின்னிங் வந்தவங்க பேரெல்லாம் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பெஸ்ட்டு 3 டிஜிட்டல். ஏன்னா இந்த 12 நம்பரில் 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? அந்த 6 நம்பர் எப்படின்னா நம்ம வந்து கணிப்பு அதிகமாக வர நம்பர் மட்டும் தான் நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? அந்த கணிப்பு என்னென்னா பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் இந்த 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம வாங்கின 5 வின்னிங்கில் கூட எல்லா பாக்ஸ் நம்பர் தான் நம்ம வின்னிங் வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி பெஸ்ட் நம்பரில் தான் வின்னிங் வாங்கியிருக்கிறோம், புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ண யாருக்கும் புரியாது, சரிங்களா? நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ண போகிறாங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் முக்கியமானது ஒருத்தருக்கு தேவைப்பட வேண்டியது இருக்கும், யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும், ஒருத்தருக்கு யூஸ் ஆகாத நினைக்கிறாங்களும் இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ண யாருக்கும் புரியாது, சரிங்களா? அதனால சொல்கிறேன், தயவுசெஞ்சு சப்போர்ட் பண்ண மட்டும் தான் முன்னாடி போக முடியும். உங்களுக்காக தான் நான் முன்னாடி இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு இவ்வளோ பிரிண்ட் எடுத்து எல்லாம் பண்ணுறது உங்களுக்காக தான் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு காலத்தில் நானும் உங்களை மாதிரி தான் இருந்தேன். சரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து guessing எடுக்கிறது பார்த்து, சரி நீங்கள் நல்லா guessing எடுக்கிறியே, ஒரு வருஷம் அப்படியே எனக்கு சொல்லியிருந்தே இருந்தாங்க. ஒரு வருஷம் நான் அப்படியே சரி வேணாடா பார்த்துக்கலாம் விடுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எதுவுமே போடாமல் இருந்தேன். ஒரு வருஷம் கழிச்சு தான் சரி இன்னும் ஃபோர்ஸ் பண்ண பண்ணு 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 எங்களுக்கு எல்லாருக்கும் யூஸாக இருக்கும். ஏன்னா எல்லோரும் ஒரே இடத்துல வேலைக்கு போக முடியாது, தனித்தனி இடத்துல வேலைக்கு போகிறாங்க. அதனால தான் இன்னும் நம்ம மீட் பண்ண முடியல, guessing அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க முடியல. அதனால தான் சில வீடியோ போட்டால் எல்லாருமே பார்ப்பாங்க, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நான் முன்னாடி வந்து நிற்கிறேன், சரிங்களா? அதனால சொல்கிறேன், தயவுசெய்து சப்போர்ட் பண்ண மட்டும் தான் முன்னாடி போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாம் ஒரு டீமாக வேலை செய்யலாம், சரிங்களா? நம்ம எல்லாம் ஒரு டீமாக வேலை செஞ்சு தான் முன்னாடி போக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் என்னென்னு பார்க்கலாம். 192, 895, 145, 239, 923, 314. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம 2 பாக்ஸ் கொடுக்குறோம். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா 2 பாக்ஸ் வந்து நம்ம வந்து 12 நம்பரில் 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் எடுத்து அதில் வந்து பெஸ்ட் நம்பரில் வந்து 6 நம்பரில் 2 பாக்ஸ் கொடுக்கணும். ஏன்னா அது 2 பெஸ்ட் நம்பர் பாக்ஸ் கூட நம்ம கணிப்பு அதிகமாக வர நம்பர் தான். அதனால தான் சொல்கிறேன், தயவுசெஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் காமெண்ட்டில் என்ன வருது, உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு தயவுசெஞ்சு காமெண்ட்டில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆயிடுச்சா இல்லைன்னு தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் காமெண்ட் மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. இப்போ இந்த 6 நம்பரில் 2 பாக்ஸ் நம்ம எந்த பாக்ஸ் கணிப்பு அதிகமாக வருதுன்னு பார்த்தா 895 அண்ட் 314. இந்த ரெண்டுமே கூட நம்மளுக்கு கணிப்பு ரொம்ப அதிகமாக ரேராக வருது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நாளுக்கு வந்து டபுள்ஸ் வர்றதுக்கு 60% சான்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு டபுள்ஸ் வர்றதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நான் என்ன சொல்லுறேன்னா, இந்த 2 நம்பர் மட்டும் தான் கணிப்பு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டுது. அதனால தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே கூட 8 நம்பர் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், அந்த 8 நம்பர் கூட நம்மளுக்கு என்னென்னா முன்ன நேற்று நம்ம 93 39 கொடுத்துருந்தோம். அதெல்லாம் நம்மளுக்கு ஏசிபிசி எல்லாம் பாஸ் ஆயிடுச்சு, வின்னிங்கும் பாஸ் ஆயிடுச்சு. வின்னிங் நல்லா நம்ம அருமையான வின்னிங் வந்து இருந்தது முன்ன நேற்று நம்மளுக்கு, சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து நேற்று நம்ம வீடியோ போடலை. ஏன்னா நான் guessing எடுத்திருக்கேன், வின்னிங் வந்துக்குது, ஆனால் நான் வீடியோ போடலை, நேராகவே சொல்லிடுறேன். ஏன்னா ஏமாந்துட்டு பொய் சொல்லிட்டு இதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா உண்மையாக இருக்கணும், நம்ம நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக தான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன், நேர்மையாக தான் உங்களுக்கு முன்னாடி வந்திருக்கேன், சரிங்களா? நேர்மையாக தான் நம்ம போயின்னு. அதே மாதிரி தான் நமக்கு support வேணும்னா டீம், நம்ம ஒரு டீமாக வேலை செஞ்சு இது பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து நடுவில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் குரூப் ஏன் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு. அதை பற்றி நமக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குரூப் போட வந்தால் confirm போட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் போவாங்க. ஏன்னா இப்போத்துக்கு வந்து யோசிக்கிறதுனால தான் நான், ஏன்னா நமக்கு இருக்கிற டைமுக்கு இதுக்கே போகுது, சரியாக போகுது. அதனால தான் நம்ம இன்னும் முன்னாடி குரூப் போனோம்னா நம்ம இன்னும் டைம் இன்னும் ஸ்பெண்ட் பண்ணணும் அதிகமாக. அதனால தான். ஏன்னா கண்டினியூ போட்ட மாதிரி தான் நம்மளுக்கு இதாகணும். ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டு அது வேலைக்கே ஆகாது. அதனால நம்ம கொஞ்சம் இன்னோட நம்ம ஃப்ரீ ஆகிட்டோம். அதனால தான் நம்ம வந்து நான் சொல்லியிருக்கிறேன். நான் குரூப் பற்றி எப்போ கேட்கலாம்னு சொல்லலாம்னு நினச்சேன். சரி, அதை பற்றி நம்ம எடுக்க வேணாம், பேச்சே எடுக்க வேணாம், கொஞ்ச நாள் விட்டுடலாம், அப்புறம் பார்க்கலாம் தான் நான் சைலண்ட் ஆகிட்டேன். சரி, இதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம், நாளைக்கு யோசிச்சுட்டு நான் உங்களுக்கு லைனில் திருப்பி நம்ம நாளைக்கு பார்க்கலாம் பேச்சு எதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும், ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் சாரி, இங்கே வந்து பிரிண்ட்டு மாறிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி ஓகேவா? 13 59 19 53 35 15 51 39. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நல்லா நீங்கள் கவனிச்சிங்களா இல்லைங்க பாருங்கள், 35 53, அங்கே பாருங்கள் 15 51, இந்த ரெண்டுமே கூட சரிங்களா ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சுருக்கு. ஏன்னா எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக வர மாதிரி நினைக்க கணக்கு வருது நம்மளுக்கு, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதை அடுத்து வந்து நம்ம இதில் ஏபிபிசிஎஸ்சில் பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் 13 19 35, இந்த மூணுமே நமக்கு பெஸ்ட் நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கணிப்பில் அதிகமாக ஒரு நம்பர் பெஸ்ட் நம்பர்ஸ் மட்டும்தான், சரிங்களா? அதனால சொல்கிறேன். அதே விதமாக நான் ஒன்றும் சொல்ல விரும்புகிறேன், தயவு செஞ்சு எல்லாருமே கூட காமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் காமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஒரு டீமாக செட் பண்ணி டீமாக வேலை செய்யணும்னா நீங்கள் காமெண்ட் பண்ணால் மட்டும்தான். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, நமக்கு சேனல் இல்லாமல் வெளியே வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து நம்மளுக்கு வந்து லிங்க் ஓடுன்னு இருக்குது, சரிங்களா? நீங்கள் லிங்க் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கீங்க, சரி. அது வந்து நீங்கள் காமெண்ட் கொடுக்குறது வந்து ஃபேஸ்புக்கில் கொடுக்குறீங்க, சரிங்களா? அது ஃபேஸ்புக்கில் வந்து கொடுக்குறீங்க. அது நீங்கள் வந்து யூடியூப்லேயே காமெண்ட்டு கொடுத்தீங்கன்னா அது வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா யார் யார் என்ன guessing கொடுத்துருக்காங்க, என்னென்ன கண்டிப்பாக தானே ஒரே லிஸ்ட்டில் பார்க்கலாம், சரிங்களா? ஒரே லிஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போனா தனித்தனியாக பிரித்து பிரித்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கு நம்மளுக்கு மிஸ் ஆகுது, கொஞ்சம் டீம் ஒர்க் மிஸ் ஆகுது. அதனால சொல்கிறேன், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ண மட்டும்தான் முன்னாடி போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் நான் எப்போவுமே சப்போர்ட் பண்ணி முன்னாடி வந்து தான் இருக்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு பண்ணலான்னு சொல்லலை, நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். அதே மாதிரி நம்ம இன்னும் முன்னாடி போய் முன்னாடி சப்போர்ட் பண்ணோன்னா நம்ம நிறைய விக்ட்ரி வாங்கலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா வெற்றி தோல்வி தொடர்ந்து வராது, வெற்றி என்னது தொடர்ந்து வராது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து தோல்வி கூட அப்பப்போ வந்து தான் இருக்கும். அதுக்கேற்று தான் முன்னாடி போகணும், வேறு என்ன பண்ண முடியும். நம்ம நம்பர் நிறைய டைம் வந்து மிஷினில் கூட அடிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம வின்னிங்கும் மிஸ் ஆகுது, சில டைம் அப்படி இப்படி தான் இருக்கும், சரிங்களா? எப்போவுமே தொடர்ந்து வின்னிங் வரும்னா யாராலும் முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நான் காசு கொடுங்க, ஜிபேயில் காசு கொடுங்க, நான் நம்பர் தரேன்னு சொல்கிறாங்க. அது யாருமே ஏமாந்தாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால சொல்கிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் நானும் அப்படி தான் ஏமாந்துட்டேன், சரிங்களா? இந்த நம்பர் தான் வரும்னு யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே கணிப்பு தான், எல்லாருக்கும் ஒரு கணிப்பு வரும். அதனால சொல்கிறேன், நல்லது தான் சொல்கிறேன். யாரும் கெட்டதாக தப்பாக ஏற்றுக்க வேணாம். தப்பாக ஏற்றுக்கினா சாரி சொல்லியிருக்கேன், முன்னாடியே சொல்கிறேன், சரிங்களா? நம்ம நேர்மையாக தான் முன்னாடி போகணும், சரிங்களா? நம்ம வந்து confirm விக்ட்ரி வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து கன்ஃபார்மாக விக்ட்ரி இருக்கும். நம்ம அதையும் நம்ம டீம் வேலை செய்கிறோம், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நம்ம டீமாக வேலை செய்யணும்னா தயவுசெய்து நீங்கள் காமெண்ட்டில் உங்கள் கணிப்பு என்னன்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம ஒரு டீமாக என்ன நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகுதா இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சோன்னா காமெண்ட் மூலியமாக. ஏன்னா வியூஸ் வந்து எல்லோரும் பார்ப்பாங்க, அது வேறு விஷயம். என்னென்னா காமெண்ட்டில் வந்து நம்ம உங்கள் காமெண்ட் கொடுத்துருக்கீங்கன்னா நான் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்னாடி போயிடலாமா அன்னி ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ஏன்னா பிடிக்காம நம்ம வந்து வீடியோ போட்டு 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 அது நம்மளுக்கு இதாக வருது. ஏன்னா அதுக்கு நான் ட்ராப் ஆகலாம்ல, சரிங்களா? பிடிக்காம நம்ம பின்னாடி போய் போய் போனால் அது நம்ம தப்பு ஃப்ரெண்ட்ஸ். அதனால ட்ராப் ஆகிருக்கலாம், மொத்தமாக ட்ராப் ஆகிடலாம். அதனால சொல்கிறேன், தயவுசெய்து நீங்கள் காமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா நான் ரெகுலராக வந்து நாலுலேருந்து ரெகுலராக இதே டைம் தான் நம்ம வீடியோ போட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதே விதமாக சொல்கிறேன், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே விதமாக நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாருக்குமே கூட all the best. Okay friends, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.